அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் ஒரு அதி அற்புதமான மாதம், நல்ல யோகமான மாதம். இப்போ உங்களை அடிப்படையாக கொண்டு தான், சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் இப்போ பொதுவான பலன்கள் சொன்னோம். இப்போ ஆரம்பத்தில் ஒரு ஐந்து நிமிடங்கள் நம்ம அதை பேசியிருக்கிறோம், பொதுவான பலன்கள். அப்போ சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய விழா நாயகன், உங்களுடைய நாயகன் சூரிய பகவான் அற்புதமான முறையில் தங்களுடைய சொந்த வீட்டில் சிம்ம ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். எந்த அசுப கிரகத்தின் தொடர்பும் அவருக்கு இல்லை. இயற்கை அசுபர்களும் இயற்கை அசுபர்களுடைய எந்த விதமான தொடர்புகளும் இல்லாமல் சூரிய பகவான் சுபத்தன்மையுடன் சுய ஆட்சியில் விளங்குகிறார். இதில் என்ன ஒரு விஷயம்னாக்கா, சிம்மத்தில் சூரியன், அதே போல் மிதுனத்தில் செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகமும் சூரியனுக்கு எந்த வகையிலும் சேர்க்கை ஏற்படவில்லை. அப்போ எந்த இடமானாலும் சிம்ம ராசி நேயர்கள், நீங்கள் மக நட்சத்திரமாக இருக்கலாம், அல்லது பூர நட்சத்திரமாக இருக்கலாம், உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாவது பாதமாக இருக்கலாம். நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் கவலை வேண்டாம். சிம்ம ராசி அன்பர்களை, இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. நம்ம நிறைய சிம்மராசி அன்பர்களை பார்க்குறோம். தொழில் தொடங்குறாங்க, நான் ஒரு டிரைவராக இருக்கேங்கிறாங்க, நான் ஒரு சின்ன கடைங்க வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க, நான் ஷோரூம் வச்சுருக்கேங்கிறாங்க. பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், மெயினாக விவசாயம் செய்யக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள். அப்போ இவங்க எல்லாருமே கூட சிம்ம ராசியாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டப்படுற சாமி நான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருக்காங்க. மெயினாக உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை, கவனம் தேவை எனதருமை சிம்ம ராசி நேயர்களே. குடல் இறக்கங்கள், குடல் பிரச்சனைகள், மலச்சிக்கல்கள், உடல் உஷ்ணம், மூலம் போன்ற உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது அந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. முடிந்தால் ஒரு ஆயுஷ் ஹோமம் செஞ்சுக்கிறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். சிம்ம ராசி நேயர்கள், உங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு ஒரு கணபதி ஹோமம், ஒரு நவகிரக ஹோமம், ஒரு அஸ்திர ஹோமம், சுதர்சன ஹோமம், அந்த மாதிரி ஏதேனும் வழிபாடுகள் செய்து கொள்வது சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, பணவரவு தனவரவு சிறப்பானதாக இருக்கும். வரவு செலவுகள் அதிகரிக்கும். டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். உத்தியோகத்தில் உயர்ந்த உத்தியோகங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகம் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, வேலையில் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்க போகுது.
வருமானம் சிறப்பானதாக அமையப் போகிறது. உடன் பிறந்தவர்கள், கூட பிறந்தவங்களுடைய அனுசரணை உங்களுக்கு கிடைக்கும். அது சகோதர சகோதரிகள் ஆனாலும் நல்ல சிறந்த முறையில் அந்த பிறந்த சகோதரத்துவம் ஒற்றுமை மேலோங்குகின்ற மாதமாக இந்த மாதம் அமைகிறது. தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய வகையில் நல்ல திறமையான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு அமையப் போகின்றது சிம்ம ராசி நேயர்களே. அதே போலத்தான் பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அது உங்கள் ஒன்று உங்கள் கால நேரமாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா செய்வினை கோளாறுகள் காரணமாக இருக்கும். அந்த இடத்துல இருந்த வரலும் சூப்பராக இருந்தது சாமி, இந்த ஜூன் மாதம் வரலும் எனக்கு நல்லா இருந்தது, எனக்கு மே மாதம் வரையில நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப டல்லாகிடுச்சு. அப்போ அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உடனடியாக சரி செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல் அரசியல் தலைவர்கள், அரசியலை பொறுத்தவரையில் சிம்ம ராசி அன்பர்களே அதி அற்புதமான யோகம், அதி அற்புதமான யோகம். அரசியலில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதுசாக இப்போ தான் அரசியலில் ஈடுபட போகிறீங்க. தாராளமாக ஆவணி மாதத்தில் ஒரு நல்ல நாள் பார்த்துட்டு நீங்கள் போய்ட்டு அந்த பார்ட்டியில் ஜாயின் பண்ணலாம். அப்போ அரசியல் தலைவர்களுக்கு சிறப்பானதாக எதிர்காலம் உண்டு. திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணங்கள் அல்லது வயோதிக திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். இன்னும் சொல்லப்போனால் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். வம்பு வழக்குகள், இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள், அக்கம் பக்கத்தில் தொழில் செய்யக்கூடியவங்க, குடியிருக்கக்கூடியவங்க தேவையில்லாத வம்பு வழக்குக்கு வருவது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு சிம்ம ராசி நேயர்களே. அப்போ செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் அந்த செய்வினை கோளாறுகள் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், காதல் திருமணங்கள், இப்படி எந்த விதமான திருமணங்களாக இருந்தாலும் திருமண யோகங்கள் கைகூடும். திருமணத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நினைத்த வாழ்க்கையை அடைவீர்கள் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. வளர்ச்சியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு எது நடக்கணும், எதை நான் சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்வீர்களே ஆனால் நிச்சயம் பதில் சொல்லப்படும் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.